நானே சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு மூஞ்செல்லாம் எப்படி இருக்குன்னு இங்கிட்டு காட்டுமா, கண்ணத்தெல்லாம் காட்டுமா, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே வாமா, பக்கத்தில் இங்கிட்டு திரும்புமா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிப்பூச்சி ஃப்ரெண்ட்ஸ், அரிப்பூச்சி பட்டுருச்சு பிள்ளைக்கு. மூஞ்செல்லாம் பட்டு அப்படியே தடிச்சு வந்துருச்சு அசிங்கமாக. அதான் திருநூறு கொஞ்சம் தடவுனா தேவையில்லைன்னு சொன்னாங்க, அதான் போட்டு வச்சுருக்கு மேலுகால்லாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வா, அம்மா போட்டு வரேன்டா, இங்கே வா. திருநூறு தடவுனா தேவையில்லையா அரிப்பூச்சி பட்டா. அது பட்டிருக்கும் போது வெளியில் விளாண்டுக்கிட்டு இருந்தா பட்டு மூஞ்செல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தடிச்சு கையெல்லாம் தடிச்சு வந்துருச்சு. சொரிஞ்ச அரிக்குதுன்னு அப்படியே தடிப்பு தடிப்பாக வந்துருச்சு.
அம்மா, நீ வச்சிருந்தில்ல அது காய்ச்சிட்டு சாம்பல்.
தள்ளுமா பட்டா. என்னம்மா? ம். ம்.
அது எங்க?
சாம்பல் வேணாம்மா, திருநூறு தடவுனாவே சரியாயிரும்.
எங்கம்மா காணோம்?
சாம்பல் கொண்ட கொட்டியாச்சு.
விளையாட வச்சுக்கோங்க.
சாம்பலை விளாட வச்சுக்கிறியா? இங்கே மூஞ்செல்லாம் அரிப்பூச்சி பட்டிருக்கு. இங்கே வாரு.
காய்ச்ச லீட்டாக்கா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வாடி, கண்ணுக்கிட்ட கொஞ்சம் போடணும். இங்கே வா.
லீட்டாக்கா 1 2.
இங்கே வாமா ரிதனிமா.
காய்ச்சக்க 1 2 லீட்டா.
ம், வரமாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.